வணக்கம், நான் உங்கள் மருத்துவர் மோகன். உங்களுக்காக acupuncture மூலியமாக செரிமானத்தை எப்படி சரி செய்வது என்பதை பற்றி விளக்கம் கொடுக்க வருகிறேன். நமக்கு வந்து மக்கள் வீட்டு சாப்பாடுகள் யாரும் பெரும்பாலும் சாப்பிட்றதில்லை, எல்லாமே கடைகளை நோக்கி தான் போயிட்டுருக்காங்க. அப்போ சாப்பாடுல வந்து அவங்களுக்கு ஒத்துக்கிறது இல்லை. அப்போ இதனால் வந்து அஜீரண கோளாறுகள், அஜீரண கோளாறுனால அசிடிட்டி நிறையா ஃபார்ம் ஆகுது, புளிச்சேப்பம், வயிறு உப்பிசம், நேரத்துக்கு சரியாக பசிப்பதில்லை, மலச்சிக்கல் இருந்து டெய்லி காலையில் மோஷன் சரியாக போகிறதில்ல, தூக்கமின்மை, இப்படி பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாம் வர்றதுக்கு காரணம் நமக்கு சிறுகுடல் பெருகுடல் தொந்தரவு தான். அப்போ உடல் சீரானபடி இயங்குச்சுன்னா கழிவுகள் வெளியேறும் பொழுது வந்து உடம்பு வந்துனாக்கா அசிடிட்டி நிறையா ஆயிடுச்சுனாலே நமக்கு வெப்பம் அதிகமாகிடுது. அப்போ வெப்பம் வந்து பண்ணாக்க இல்லாமல் வயிறு நல்லா குளிர்மையாக இருக்கும் பொழுது இரவில் நல்லா தூக்கம் வரும். காலையில் வந்து இரவில் நல்லா தூங்கும் பொழுது காலையில் நல்லா பசிருக்கும். நேரத்துக்கு நல்ல உணவுகளை தேர்ந்தெடுத்து சாப்பிடும்போது வந்து செரிமானத்தை நன்றாக்கும். அப்படி இருக்கும்போது வந்து பண்ணாக்க ஆல்ரெடி அவங்களுக்கு செரிமானத்தில் ரொம்ப மோசமான நிலை, குடல் வந்து இயங்காமல் இருக்குது அப்படின்னு சொன்னால் நாம் என்ன செய்யணும்னா நாடி பிடிச்சி பார்க்கும்போது வந்து சக்தி ஓட்ட பாதைகளில் வைட்டல் எனர்ஜி எது கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு எந்த சக்தி கூடியிருக்கு, எந்த சக்திகள் குறையாக இருக்குது. அப்போ சக்தி ஓட்ட பாதைகள் வந்து ஹார்மோன்ஸ் இம்பேலன்ஸாக இருக்கும் பொழுது நாடிகளை பார்த்துட்டு பஞ்சபூதங்களை அழுத்தி அந்த குடல் இயக்கத்தை சரி செய்யும் பொழுது கழிவுகள் வெளியேறுது, நோய்கள் உடனடியான மாற்றத்துக்கு வருது, நோய்கள் முழுமையாக குணம் பெறுது. அப்போ சீரானபடி குடல் இயக்கத்திற்கும் செரிமானத்திற்கும் நமக்கு acupuncture வந்து மிகவும் சப்போர்ட் பண்ணும். அப்போ acupuncture வந்து சிகிச்சை பெற்று கழிவுகள் வெளியேற்றி திரும்ப கழிவுகள் உடலில் சேராமல் நல்ல ஆரோக்கியமான உணவுகள் எடுக்கும் பொழுது என்றைக்குமே ஆரோக்கியமாக வாழலாம். ஏன்னா நம்ம வந்து இப்படினாக்க நம்ம உடம்போட தன்மைக்கு தகுந்த மாதிரி நாம் எல்லாருமே போயிட்டுருக்கோம். உடல் வந்து அது உடம்பு என்ன சொல்லுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நம்ம கண்டதை கண்ட நேரத்தை சாப்பிட்டுட்டு உடலை கெடுத்துக்கிறனால நோய்கள் அடுத்தடுத்து வந்துட்டுருக்கு. ஆனால் ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னு சொன்னாக்க நாம் இதுதான் சாப்பிடணும்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணி சரியான உணவுகளை எளிமையான உணவுகளை கொடுக்கும் பொழுது நாம் எவ்வளோ காலம் வாழலாம் அப்படின்றத நாமளே தீர்மானிக்கலாம். இப்போ உள்ள மக்கள்லாம் அவங்க போக்கில் போய்கிட்டு இருக்கனால அவங்களோட ஆயுள் காலம் நிர்ணயம் பண்ண முடியல. ஆயுள் காலத்தை நிர்ணயம் பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்க நம்ம நல்ல உணவுகள் எடுக்கணும். ஏன்னா முன்னோர்கள் வந்து பண்ணாக்க முந்நூறு வருடம் வாழ்ந்திருக்காங்க. அப்போ முந்நூறு வருடம் வாழ்ந்திருக்காங்கன்னா அவங்க வந்து பண்ணாக்க மூணு வேளையுமே கண்ட நேரம் கண்ட நேரத்துலலாம் கண்ட சாப்பாடெல்லாம் எடுத்துக்கிட்டு அவங்க வாழ்ந்ததில்ல. அவங்களுக்கு முக்கியமான உணவே வந்துனாக்க பிராணாயம். உடம்பு உலகத்தில் வந்து பண்ணாக்க நமக்கு வந்து பண்ணாக்க அந்த காற்றையுமே தண்ணீரையுமே சுவாசித்து நம்ம வந்து பண்ணாக்க அதுக்கப்புறம் நம்ம மெல்லிய உணவுகளை வந்து பண்ணாக்க எளிமையான உணவுகளை எடுத்துக்கொள்ளும் பொழுது நாம் எவ்வளோ காலம் வாழலாம் வாழலாம் அப்படின்றத நாம் தீர்மானிக்க முடியும். அப்போ அதற்கு வந்து செரிமானத்திற்கு வந்து நமக்கு அக்குபஞ்சர்ன்றது மிக அற்புதமாக வேலை செய்யக்கூடிய ஒரு தூண்டுகோலாக இருக்குது. இந்த மருத்துவத்தை பெற்று நீங்களும் நலம் பெறலாம். நன்றி, வணக்கம்.